Hello friends, welcome back to enjoy your education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரலாற்றில் இன்று செப்டம்பர் 9 முக்கிய நிகழ்வுகள். 1850ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி கலிஃபோர்னியா 31வது மாநிலமாக அமெரிக்காவில் இணைந்தது. 1791ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி அதிபர் ஜார்ஜ் வாஷிங்டன் நினைவாக ஐக்கிய அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் டிசி என பெயரிடப்பட்டது. 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி இந்திய வெண்மை புரட்சியின் தந்தை வர்கீஸ் கொரியன் மறைந்தார். இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் 9 இன்று பிறந்த சாதனையாளர் கல்கி ராதாகிருஷ்ணமூர்த்தி. கல்கி ராதாகிருஷ்ணமூர்த்தி புகழ்பெற்ற எழுத்தாளரும் தமிழின் சரித்திர கதைகளின் முன்னோடியுமான கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி 1899ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி தஞ்சை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறையை அடுத்த புத்தமங்கலத்தில் பிறந்தார். இவர் எழுதிய பிரச்சார துண்டுகளை பார்த்த காங்கிரஸ் தலைவர் TSS Rajan, நீ எழுத்துலகில் சாதிக்க வேண்டியவன் என்றார். அவரது ஆலோசனைப்படி நவசக்தி பத்திரிகையில் சேர்ந்தார். நண்பன் டி சதாசிவத்துடன் இணைந்து சொந்தமாக பத்திரிகை தொடங்க விரும்பினார். சதாசிவத்தின் மனைவி MS Subbulakshmi வழங்கிய நிதியுதவியுடன் கல்கி பத்திரிகை தொடங்கப்பட்டது. இவரது படைப்பாற்றலால் பத்திரிகை விரைவிலேயே அபார வெற்றி பெற்றது. இவர் 35 சிறுகதை தொகுதிகள், புதினங்கள், கட்டுரைகள், வாழ்க்கை வரலாற்று நூல்களை எழுதியுள்ளார். இவரது பார்த்திபன் கனவு தமிழின் முதல் சரித்திர நாவலாகும். அடுத்து வந்த வரலாற்று புதினமான சிவகாமியின் சபதம், சமூக புதினமான அலையோசை ஆகியவையும் பெரும் வரவேற்பை பெற்றன. 1951ஆம் ஆண்டு எழுதத் தொடங்கி 3 ஆண்டுகள் தொடராக வெளிவந்த பொன்னியின் செல்வன் நாவல் கல்கியின் பெயருக்கு வரலாற்றில் நீங்கா இடத்தை பெற்றுத்தந்தது. இது இன்று வரை பல முறை மறுபதிப்பு செய்யப்படுகிறது. கல்கி இதழில் மீண்டும் மீண்டும் தொடராக வெளிவருகிறது. முன்னோடி பத்திரிக்கையாளர், புனைக்கதை எழுத்தாளர், கலை விமர்சகர், கட்டுரையாளர், பாடலாசிரியர், சுதந்திர போராட்ட வீரர் என பன்முகம் கொண்ட கல்கி 1954ஆம் ஆண்டு மறைந்தார். இவரது படைப்புகள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன. நன்றி. வாழ்க வளமுடன்.